என்னங்க, இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா, வெயில் காலத்துக்கு ஏற்ற குளிர்ச்சியான ஒரு சோத்துக்கத்தாழை ஜூஸ் தாங்க உங்களுக்கு செஞ்சு காமிக்க போறேன். சோத்துக்கத்தாழை கட் பண்ண வரது பாருங்க, மஞ்சளா திரவம் வருங்க. 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, எல்லாம் வடிகிட்டுங்க. பாருங்க, மஞ்சளா இருக்கிற திரவம் எல்லாம் வடிஞ்சிருச்சு. இப்ப அடுத்தது நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, இந்த சோத்துக்கத்தாழை ஒண்ணு எடுத்துக்கோங்க, ரெண்டு பக்கம் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு மேலால இருக்கிற தோலை சீவிட்டு உள்ள பாத்தீங்கன்னா நுங்கு மாதிரி இருக்குங்க, ஜெல்லு மாதிரி இருக்கு, அதையெல்லாம் எடுத்துடலாங்க. சோத்துக்கத்தாழையெல்லாம் பாருங்க கட் பண்ணியாச்சுங்க, நுங்கு மாதிரி இருக்குதுங்க, வலுவலுன்னு இருக்குது. இப்ப நீங்க என்ன செய்யறீங்கன்னா, இது 5-6 தடவை தண்ணி விட்டு கழுவிக்கலாங்க. எதுக்கு அந்த மாதிரி கழுவுறதுன்னா, இந்த மாதிரி நல்லா கழுவிட்டாங்க அந்த கசப்பெல்லாம் போயிருங்க. இந்த மாதிரி 5-6 தடவை கழுவி எடுத்துக்கலாங்க. ஒரு மிக்சி ஜார்ல பாருங்க, கழுவுன சோத்துக்கத்தாழை சேர்த்திடலாங்க. கொஞ்சமா சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் உடம்புக்கு அவ்வளவு நல்லதுங்க, அதனால அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிலைங்க, அதையும் நல்லா கிள்ளி போட்டுருங்க. சால்ட் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்திட்டு தண்ணி பாருங்க 3/4 டம்ளர் ஊற்றி இருக்கிறேங்க. ஊற்றிட்டு நல்லா அடிச்சிடலாங்க. பாருங்க, சோத்துக்கத்தாழையெல்லாம் பாருங்க நல்லா அடிச்சாச்சுங்க. இப்போ இது கூட என்ன செய்யறோம் அப்படின்னா, ஒரு டம்ளர் மோர் ஊத்திக்கலாங்க. 1/4 லிட்டருங்க மோர் ஊத்திடலாம். இது ஒரு சுத்து விட்டு எடுத்துக்கலாங்க. சோத்துக்கத்தாழை ஜூஸ் பாருங்க சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சீரக வாசனை, மோர் வாசனையெல்லாம் அவ்வளவு நல்லா இருக்குதுங்க. இந்த ஜூஸ் வந்துங்க குடல் புண்ணு, வயிற்று புண்ணு, வாய் புண்ணு இருக்கிறதெல்லாம் சரியாயிருங்க. அது இந்த வெயில ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லுங்க.